நம்ம ஊர்ல ஒரு பாட்டு வந்தது, உலகம் முழுவதும் போச்சுது. உலகத்துல எல்லாரும் பாட ஆரம்பிச்சாங்க. என்னடா எல்லாரும் பாடுறான், எங்க ஊர் அரசியல்வாதியும் பாட ஆரம்பிச்சுட்டான். எஞ்சாமி எஞ்சாமின்னா என்னடா எஞ்சாமி எஞ்சாமி, எனக்கு விளங்கலை. என்னடா எஞ்சாமி எஞ்சாமிங்கிற பாட்டுக்கு அவ்வளோ, தமிழ் பாட்டுக்கு அவ்வளோ பார்த்து நான் கொஞ்சம் கூர்மை என்ஜாய் மீ, அதே தானா, இதைத்தான் என்ஜாய் மீ தான் நம்ம சொல்லி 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 எஞ்சாமின்னு வந்துட்டு அப்பந்தான் எனக்கு விளங்குச்சு, ஓஹோ இது என்ஜாய் மீன்னு பாடுறாங்களா. ஹல்லேலூயா. நம்மளும் அப்படித்தானே, கிருபன்னு சொல்ல மாட்டோம், கிருப அப்படின்னா அதுல குயிக் வருதான். வார்த்தையை விட்டாச்சுன்னா குயிக் வந்துருது. Enjoy enjoy blessing of the Lord, enjoy enjoy. எவனோ சுத்தம், யாரோ சண்டை போட்டான், யாரோ பிடிச்சு கொடுத்தான், யாரோ ராஜாக்களை அழிச்சான், என்ஜாய். பக்கத்தில் கொஞ்சம் சொல்லுங்க, உங்களை சொல்லல.